Tamil பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, D C power supply buck converter போர்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் ஏற்கனவே இந்த D C power supply buck converter board வந்து நாம் எப்படி இன்புட் கொடுக்கறது, அதில் எப்படி வந்து நாம் அவுட்புட் எடுக்கிறது அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு நண்பர் எனக்கு கொமெண்டில் கேட்டிருந்தார், இந்த இந்த D C power supply buck converter போர்டுக்கு வந்து நான் டுவெல் வோல்ட்டில் வந்து பவர் கொடுத்து பார்த்தேன். இந்த போர்டில் கொடுத்துருக்கிற இந்த ஐசி வந்து ஹீட் ஆகலை. அதனால இந்த D C power supply buck converter போர்டுக்கு அதிகூடிய ஃபுல் டிசி பவர் சப்ளை எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட் கொடுத்துருந்தார். அவருக்காக இந்த வீடியோ வந்து நான் செஞ்சிருக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா D C power supply buck converter போர்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர் ஒருவர் வந்து எனக்கு கொமெண்டில் கொடுத்துருந்தார், இந்த D C power supply buck converter போர்ட்டுக்கு வந்து நாம் அதிகூடிய டிசி பவர் சப்ளை எவ்வளவு நாம் இன்புட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்காக தான் இந்த வீடியோ செஞ்சுருக்கிறோம். வீடியோவை பொறுமையாக கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த டிசி பவர் சப்ளை கன்வெர்டர் போர்ட்டுன்ற மாடல் இலக்கம் L M twenty five nine six, அதாவது எல் எம் ரெண்டு அஞ்சு ஒன்பது ஆறு. இதுதான் இந்த D C power supply buck converter போர்ட்டுன்ற model இலக்கம். இந்த இலக்கத்தை கொடுத்தீங்கன்னா ஒன்லைனில் நீங்கள் இந்த மாடல் இலக்கத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே இந்த போர்டு வரும், நீங்கள் நீங்களும் எடுத்து பயன்படுத்த முடியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த D C power supply buck converter போர்டுக்கு வந்து நாம் அதிகூடிய D C power supply full volt வந்து நாம் எவ்வளோ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வோல்ட்டு, டுவெல் வோல்ட், அதாவது பன்னிரெண்டு வோல்ட்லேருந்து நாம் நாற்பது வோல்ட் வரைக்கும் இன்புட்டில் கொடுத்து அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு தேவையான பவர் எடுக்கிற மாதிரி இங்கே வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதாவது இதை ப்ரீன்னு சொல்லலாம், இதை வந்து நாம் ப்ரீன்னு சொல்லுவோம். இதில் வந்து நாம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்தி எங்களுக்கு இங்கே வந்து நாம் இப்போ இன்புட் வந்து நாற்பது டிசி வோல்ட்டு கொடுத்துருக்குறோன்னா இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்புட்டுக்கு வந்து இங்கே மைனஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து டிசி பவர் சப்ளைன்ற ப்ளஸ் வயரையும் இங்கே வந்து மைனஸ் வயரையும் வந்து கனெக்ஷன் கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாருங்கள், இங்கே வந்து அவுட்புட்டில் வந்து ப்ளஸ் வயரை இந்த இடத்துல ஒட்டிக்கொள்ளுங்க. பக்கத்தில் ஒரு இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் சால்டர்னு வச்சிங்கன்னா இந்த இண்டிகேட்டர் லைட் வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால இந்த இடத்துல கவனமாக வந்து அவுட்புட் எடுக்கிற நேரம் இந்த இடத்துல ப்ளஸ் வயரை கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் மைனஸ் வயரை கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இந்த D C power supply buck converter போர்ட்டுக்கு ஒரு நாற்பது வோல்ட்டு கொடுக்குறோம்னு சொல்லுங்கம்மா. நாற்பது வோல்ட்டு டிசி பவர் கொடுக்குறோன்னா இங்கே வந்து நம்மளுக்கு அவுட்புட்டில் வந்து தேவையான அளவு, அதாவது கடைசி ஒரு வோல்ட்டு கடைசி ஒரு வோல்ட்டு வச்சு நாம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்தி நாம் கூட்டி குறைச்சி கொள்ள முடியும். டிசி பன்னிரெண்டு வோல்ட்டு அதிகூடிய டிசி பவர் நாற்பது வோல்ட்டு டிசி பவரை கொடுத்து இங்கே வந்து நாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இதில் கூட்டி குறைச்சி டிசி பவரை எடுத்துக்கொள்ள முடியும். இந்த மாதிரி தான் நண்பர்களே இந்த டிசி பவர் buck converter நாங்கள் பயன்படுத்துறது. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, இந்த டிசி பவர் சப்ளை பக் கன்வெர்ட்டருக்கு டுவெல் வோல்ட்டு பவர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துறீங்க. ஆனால் இதில் கொடுத்துருக்கிற இந்த ஐசி வந்து கீட் ஆகலைன்னு சொல்லியிருக்கிறீங்க. நாம் டுவெல் வோல்ட்டு கொடுத்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு இந்த ஐசி வந்து கீட் ஆகாது. நீங்கள் வந்து ஒரு டிசி நாற்பது வோல்ட்டு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் ஒரு அளவு வந்து இந்த ஐசி வந்து கீட் ஆகும். நீங்கள் வந்து அதை விட டிசி நாற்பது வோல்ட்டுக்கு கூட கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த buck converter board வந்து பழுதாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நீங்கள் வந்து கடைசி டுவெல் வோல்ட்லேருந்து நாலு வோல்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு வோல்ட் அங்கே கொடுத்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து அதிகமாக நம்மளுக்கு அவுட்டில் வந்து பவர் செக் பண்ணி எடுக்க முடியாது. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு இங்கே எடுக்க முடியாது. பார்த்தீங்கன்னா ஒரு வோல்ட்டு அப்படி தான் வரும். ஆனால் நீங்கள் வந்து டுவெல் வோல்ட்லேருந்து கடைசி டிசி நாற்பது வோல்ட்லேருந்து இங்கே இன்புட்டாக கொடுத்துக்கொள்ளுங்க. இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ் இதை கொடுத்து நீங்கள் பயன்படுத்த முடியும். அதை விட நாற்பது வோல்ட்டுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா இந்த buck converter வந்து பழுதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்களே, இந்த அளவு தான் இந்த டிசி பவர் சப்ளை கன்வெர்ட்டர் போர்ட்டை பற்றி நான் சொல்ல வந்த தகவல். பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இன்புட் பவர் கொடுத்து எப்படி அவுட்புட்டில் எடுக்கிறதுன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோட லிங்கை வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ள வீடியோ இருந்தால் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.